Dharmapuri Eachambadi அணையை பார்வையிட்டு விவசாயிகளுடன் பாமக தலைவர் Anbumani கலந்துரையாடினார்.
இன்னும் ஒரு நாலு மாதம் ஐந்து மாதத்துல தேர்தல் வர இருக்கிறது. உறுதியாக மக்கள் என்ன, நான் போற இடத்துல மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இங்க இருக்கின்ற மக்கள், நான் இங்கே Dharmapuri யில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள். அடுத்தது, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கோவையில் விமான நிலையம் அருகிலே ஒரு பெண் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு கல்லூரி படிக்கின்ற பெண். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது, சந்தி சிரிக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இருக்கிறது. இது ஏதோ ஜஸ்ட் ஒன் அந்த இன்சிடென்ட்னு சொல்ல முடியாது. மூணு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா அவங்க குடிபோதையில் இருந்தாங்கன்னு ஒரு காரணம் சொல்றாங்க. குடிபோதையில் மட்டும் இல்லை, மற்ற போதைப் பொருட்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க செய்தி வந்துட்டு இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலம்னா பஞ்சாப், அதன் பிறகு கேரளாவா இருந்து இப்போ தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம். காவல்துறை முதலமைச்சர் கையில் இருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண், அதை பார்த்தோம். யார் பண்ணான்னா திமுக காரங்க ஒருத்தன் பண்ணான், மனித மிருகம். நாலு ஐந்து மாதத்திற்கு முன்பு ஆரப்பாக்கம் என்ற கிராமம், கும்மிடிப்பூண்டி அருகில் ஆரப்பாக்கம் கிராமத்தில் எட்டு வயசு சிறுமி குழந்தை, அதை ஒருத்தன் ஒரு கொடூர மனித மிருகம் அசாம்ல இருந்து வந்து ஆந்திராவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் இங்க தமிழ்நாட்டு வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு அதெல்லாம். இதுல நிறைய இது போன்ற சம்பவங்கள் வெளியில சொல்லல, சொல்ல மாட்டுறாங்க. ஏன்னா அந்த குடும்பம் பேரு போயிடும், அந்த பெண்ணு பேரு கெட்டு போயிடும், இப்படிலாம் சொல்லல. இப்படி அன்றாட நிகழ்வுகளாக பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா கிடையாது. ஏன் பாதுகாப்பு இல்லை? நீங்க அளவுக்கு அதிகமா மதுவை நீ மது கடைகளை திறந்து மது சாப் குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லி தீபாவளியில எட்நூத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி செவன் எயிட் நைன் மூணு நாள்ல குடிச்சிருக்கிறாங்க. உங்க அமைச்சர்கள் சாராய மது விலக்கு அமைச்சர்கள் கிடையாது, மது குடிக்கிற அமைச்சர்களை வச்சிருக்கீங்க. மது குடிக்கிறதுக்கு தூண்டி விடுற அமைச்சர்களை வச்சிருக்கீங்க. லைட் ஷாப், அந்த ஷாப், இந்த ஷாப் வச்சுக்கிட்டு மதுவால இவ்வளவு பிரச்சனை இருக்கு. போதைப் பொருட்கள் அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் இருக்கோ, கஞ்சால, காக்கேன், ஹெரோயின், அப்பின் கிப்பின் என்னென்ன இருக்குதோ everything you can get it in Tamil Nadu in villages. கிராமத்தில் கிடைக்குது. காவல்துறைக்கு தெரியாம யாரும் வைக்க முடியாது. இந்த சூழலால தான் இது போன்ற மனித மிருகங்கள் உருவாக்கப்படுகிறார்கள். இதனாலதான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு துளியும் கிடையாது.
இப்படி தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய போகுது, அது மாற்று கருத்தே கிடையாது. நான் நூறு நாள் நடைப்பயணத்தில் தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன். மக்களுடைய மனநிலை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன். போற இடத்துல தான் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது. குறிப்பாக விவசாயிகள், விவசாய திட்டம் ஒன்று கூட செயல்படுத்தலை, நடைமுறைப்படுத்தலை. பெண்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்கு. இளைஞர்கள் ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை திட்டம் இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை திட்டங்களை உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுக்க சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. சட்டத்தையும் கொண்டு வரல, ஒன்னுத்தையும் கொண்டு வரல. நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொண்டு வர போறது கிடையாது. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் திமுக. கல்வித்துறையில படுதோல்வி. ஆனா ஒரு விளம்பரம் மட்டும் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு விளம்பரம் மட்டும் இருக்கு. சுகாதாரத்துறையில சொல்லக்கூட தேவையில்லை, ஒண்ணுமே நடக்கல. கிட்னி திட்டத்தை தவிர வேற எதுவும் நடக்கல. அங்க வேளாண் துறை மைனஸ்ல போயிட்டு இருக்கு வளர்ச்சி. தமிழ்நாடு வரலாற்றில் இது வரைக்கும் மைனஸ்ல வளர்ச்சி, வேளாண் துறை வளர்ச்சி போனதே கிடையாது. நீர் பாச திட்டங்கள் இரிகேஷன்னா அதுதான் என்னன்னு கேட்கிற கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் ஒரு திட்டத்துக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீமுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒரு திட்டத்திற்கு. ஆனா இங்க மொத்தமா தமிழ்நாடு மொத்தமா இது போன ஈச்சம்பாடி திட்டம் ஒரு இரிகேஷன் ஸ்கீம் தான் அது. அது மாதிரி எவ்வளோ திட்டங்கள் இருக்கு. அதை பத்தி என்னன்னு கூட தெரியாத முதலமைச்சரும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தேர்தல் வந்ததுன்னா மக்களை ஏமாத்தி காசு கொடுத்து ஜெயிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது உறுதியாக ஆகாது. அதனால தமிழ்நாடு ஒரு மிக மோசமான ஒரு கட்டத்தில் இருக்கிறது. நிச்சயமா மக்களுக்கு ஒரு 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 முடிவு பா காத்துட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு காத்துட்டு இருக்காங்க. தேர்தல் வந்ததுன்னா திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார். இன்னும் இன்னும் ஒரு சில வாரங்களில் பெரிய அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வரும். உங்க கேள்விக்கு பதில் அதிலே சொல்லிட்டேன் நான். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இன்னைக்கு வந்து Vijay வந்து மாநில செயற்குழு கூட்டம் அவரோட தலைமையில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு தீர்மானங்கள் பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறாங்க.
வாழ்த்துக்கள் அவருக்கு, அவருக்கு வாழ்த்துக்கள். அவ்வளவுதான்.
முதலமைச்சர் வேட்பாளராக அவரே தீர்மானம் வந்து அவரே நிற்கணும்னு தீர்மானம் போட்டுருக்காங்க.
அது எல்லார் கட்சியும் அப்படிதான் இருப்பாங்க. அதனால அவங்க கட்சியை வளர்க்க வள வளர்ச்சிக்காக அவங்க அந்த மாதிரி தீர்மானங்கள் போட வேண்டியதாக சூழல் இருக்கு.
இப்போ கூட்டணி சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது
நான் என்ன சொல்ல, இன்னும் ஒரு சில வாரங்களில் மாற்றங்கள் வரும்னு சொல்லிட்டேன் நான். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும் நீங்க.
கூட்டணி.